ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய Indian வங்கியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஒரு வேறு லெவல் ஜாப் தான். சேலரியே உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே எண்பத்தஞ்சாயிரம் உங்களுக்கு வந்து இருக்க போது. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் எலிஜிபிள் தான். மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள் முந்நூறு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். லாஸ்ட் டேட் வந்து செகண்ட் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ Indian Bank லேருந்து பாருங்கள் லோக்கல் பேங்க் ஆஃபீஸருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இதுக்கான ஹெட் குவார்ட்டர்ஸே வந்து பார்த்தோன்னா சென்னையில் தான் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு நம்ம லொக்கேஷன்லேயே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது. ஏன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ்நாடு புதுச்சேரின்னு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நூற்றி அறுபது வேகன்சி வந்து தமிழ்நாடு புதுச்சேரிக்கு மட்டும் வந்து இருக்குது. இதில் ஓவராலாக வேகன்சினா முந்நூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள் நூற்றி அறுபது வேகன்சி இருக்கிறதுலே அதிக வேகன்சி நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்கள் லொக்கேஷனில் உங்கள் நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட்லேயே தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் வேகன்சி வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து செகண்ட் செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சேலரி வந்து பாருங்கள் இனிஷியலாக உங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். டிஏ இருக்கும், ஹெச்ஆர்ஏ இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மெடிக்கல், இந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். உங்கள் கைக்கு வந்து பாருங்கள் எண்பத்தஞ்சாயிரம் கிட்டக்க தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து இருக்க போது. ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான், பர்மனன்ட் government job. So நீங்கள் ஒரு Indian சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் உங்களுக்கு டுவெண்ட்டி இருக்கணும். மேக்ஸிமம் வந்து பாருங்கள் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது, ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது, பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஏதோ ஒரு டிகிரி தான், எனி டிசிப்ளின் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட வேலிடான மார்க் ஷீட்டு, டிகிரி சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து பாருங்கள் அவங்க ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் இல்லைனா வந்து பாருங்கள் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு அதிக அப்ளிகேஷன் வருது அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து வைப்பாங்க. அப்படி இல்லை கம்மியாக தான் வருது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா இது வந்து உங்களுக்கு நிறைய அப்ளிகேஷன் வரும். ஏன்னா அது வந்து காம்படிஷன் உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். ரிட்டன் எக்ஸாம் கண்டிப்பாக வந்து வைப்பாங்க. அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த பேட்டர்னில் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு எக்ஸாம் வச்சாங்கன்னா இந்த பேட்டர்னில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் வந்து இருக்க போது. நூற்றம்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து வரும், இரநூறு மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா தமிழ் லாங்குவேஜ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து மேலேயே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும், அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தமிழ் வந்து உங்களுக்கு வந்து எழுத படிக்க வந்து நல்லா வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள்.
ஸோ அந்த எக்ஸாமை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும். இன்டர்வியூக்கு வந்து ஒரு நூறு மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான குவாலிஃபைங் மார்க் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து இருக்கும். இதை ரெண்டையும் ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா ப்ரொபேஷன் பீரியட் வந்து கம்பல்சரியாக வந்து இருக்குது. எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து ப்ரொபேஷன் பீரியட் வந்து கம்பல்சரி பண்ணிட்டாங்க. இதுலேயுமே வந்து பார்த்தோன்னா டூ இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இதில் ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்கும். அது எதுக்காகனா வந்து உங்களோட நன்னடத்தையெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்களோட பிளாக் மார்க் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஸோ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதை வச்சு அதை தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. கன்ஃபார்மாக உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ டூ இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இனிஷியலாக வந்து ஒரு ட்ரைனிங் பீரியட் மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிறதா வந்து அந்த probation period. So how how to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட photo, signature, left thumb impression, hand written declaration, உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது ஒன் பை ஒன்னாக வந்து பாருங்கள் உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேட்டகரிக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து ஃபீஸு, மீதி இருக்கிற கேட்டகரிக்கு ஆயிரம் ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் அப்ளிகேஷனோட ப்ரொசீஜர் வந்து பாருங்கள், Indian bank டாட் இன் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பே பண்ணணும் எல்லாமே இங்கே டீட்டெயிலாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ எக்ஸாமினேஷனை சென்டரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுக்கு எங்கே வந்து சென்டர் இருக்க போகுதுன்னா சென்னை, மதுரை, திருநெல்வேலி இங்கே தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து இருக்க போகுது. இதுக்கு நியர்பை இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்டில் வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். புதுச்சேரியில் இருக்கிறவங்க புதுச்சேரியிலேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. இதை தவிர வந்து பாருங்கள், ஸ்கேன் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும், அதுக்கான எவ்வளோ ஃபைல் சைஸ் இருக்கணும், எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் எல்லாமே வந்து இங்கே டீட்டெயிலாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். Thank you friends.